உன் வாழ்க்கையில் தாமதம் என்றாலும் என் கருணையில் எதுவும் தாமதமில்லை. பிள்ளையே, நீ எதிர்பார்த்து பல நாட்கள் காத்திருக்கிறாய். உன் இதயத்திலே தினமும் முளைக்கும் ஏக்கங்கள், நீண்ட நேரம் தாங்கப்பட்ட கவலைகள், உன் நெஞ்சை நெருக்கும் உள் அலைகள், இவை அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ காத்திருக்கும் நேரம் மிக நீண்டது போல தோன்றலாம். நீ ஒவ்வொரு நாளும் உன் எதிர்காலமாக நினைக்கும் ரோஜாவை தொட்டு பார்க்க முயற்சிக்கிறாய். ஆனால் அதன் பூந்தொகை இன்னும் திறக்கவில்லை. அப்போதே நீ நினைக்கிறாய், ஏன் தாமதம்? ஆனால் பிள்ளையே, தாமதம் என்பது உன் கண்களுக்கு மட்டுமே தெரியும். என் கருணை காலத்தை அலாதியாக நடத்தும். உனக்கு தாமதமாகத் தோன்றுவது என் பார்வையில் சரியான நேரம்தான். நீ உன் முயற்சியில் தொடர்ந்து போராடிக் கொண்டிருக்கிறாய். எந்த பலனும் தெரியாமல், எந்த மாற்றமும் வராமல், எதுவும் உன் மனத்துக்கு நம்பிக்கை தராத நேரத்தை நீ அனுபவித்து இருக்கிறாய். நீ எறும்பைப் போல பூமியைக் கடந்து நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ நடக்கிற பாதையில் நான் ஒவ்வொரு கல்லையும் இடம் மாறச் செய்து உனக்கு திசை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ பார்க்க முடியாத இடத்தில் நான் பெரிய மாற்றங்களைச் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வேலைகளில் தாமதம் இல்லை. அவை அனைத்தும் உன் ஆன்மாவிற்கு தேவையான வேகத்தில் நடைபெறுகின்றன. உன் வாழ்க்கையில் சில கோரிக்கைகள் இன்னும் நிறைவேறாமல் இருக்கலாம். நீ கேட்ட வேண்டுதல்கள் இன்னும் நடக்காமல் இருக்கலாம். முட்கள் அதிகம், மலர்கள் குறைவு என்று உனக்கு தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள், ஒரு விதை முளைக்க இருள் அவசியம், மண்ணின் ஆழம் அவசியம், இடுப்பு உடையும் போராட்டம் அவசியம். முளைக்காது என்று நினைக்கும் விதை மறுநாள் திடீரென்று தலையை உயர்த்தும். நீ அதற்காக காத்திருக்கும் நாள் உனக்கு தாமதம். ஆனால் அந்த முளைக்கத் தேவையான பயிற்சி எனக்குள் தாமதம் அல்ல. நீ உன் வாழ்க்கையின் சோதனைகளை முடிவாகக் கருதிவிடுகிறாய். ஆனால் நான் அதை உன் வளர்ச்சியின் ஆரம்பமாகக் காண்கிறேன். நீ விரைந்து செல்ல விரும்புகிறாய். ஆனால் நான் உன் கால்களைப் பிடித்து நிறுத்தும். அதை நீ தாமதம் என்று உணருகிறாய். ஆனால் உண்மையில் நான் உனக்கு வேறு பாதையில் விழாமல் காப்பாற்றுகிறேன். நீ திடீர் ஓட்டத்தால் காயம் அடையாமல் இருக்க உனக்கு தேவைப்படும் நேரம் கொடுக்கிறேன். நான் பாதுகாப்புக்காக நிறுத்துகிறேன், தண்டனைக்காக அல்ல. பிள்ளையே, உன் கண்ணில் தாமதம் தோன்றும். என் கண்களில் அது பொறுமையின் மலர்ச்சி. உன் உள்ளத்தில் கலக்கம் தோன்றும். என் உள்ளத்தில் அது மாற்றத்தின் தொடக்கம். உன் வாழ்வில் தடைகள் தோன்றும். என் திட்டத்தில் அது கதவுகள் திறக்கத் தயாராகும் நேரம். நீ உன் முயற்சியில் ஒரு நொடி கூட நிறுத்தப்படாமல் முயற்சி செய்கிறாய். ஆனால் நீ சில சமயம் சோர்ந்து அழுவாய். உன் வலியும் கண்ணீரும் ஏக்கமும் புலம்பலும் இவையெல்லாம் தாமதம் ஒரு தண்டனை அல்ல. அது உன் இதயத்தை சுத்தப்படுத்தும் அரிசி சரடியாக உள்ளது என்பதற்கான சின்னங்கள். சுத்தப்படுத்தல் இல்லாமல் ஆசீர்வாதம் வராது. நீ உன் மனதில் உன்னையே குறை கூறுகிறாய். என்னால் முடியவில்லை, என்னோடு ஏதோ தவறு உள்ளது, நான் தகுதியில்லாதவன், என் நேரம் வருமா என்று மன வாழ்க்கையில் பல நிழல்களை உருவாக்குகிறாய். பிள்ளையே, நீ தாமதத்தின் நேரத்தில் தன்னையே குறை கூறாதே. தாமதம் ஒருபோதும் தோல்வி அல்ல. தாமதம் உன் உள்ளத்துக்கு புதுப்பிப்பு. அந்த புதுப்பிப்பு முழுமை அடைந்தவுடன் கதவுகள் தானாக திறக்கும். உன் நெஞ்சை எரிக்கிற ஏக்கத்திலும் நான் இருக்கிறேன். உன் அவசரத்திலும் நான் இருக்கிறேன். உன் பயத்திலும் நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். உன் தாமதத்திலும் நான் உன் பக்கத்தில் நின்றிருக்கிறேன். நீ காத்திருக்க வேண்டும் என்று நான் உன்னை கட்டாயப்படுத்தவில்லை. உன் ஆசீர்வாதம் வருவதற்கு உன் உள்ளம் தயாராக படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த காத்திருப்பு.
நீ உன் வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான பாடங்களில் ஒன்று காத்திருப்பு. காத்திருத்தல் ஒரு திறன், காத்திருத்தல் ஒரு பிரார்த்தனை, காத்திருத்தல் ஒரு தியாகம், காத்திருத்தல் ஒரு நம்பிக்கைச் சுவாசம். இந்த நம்பிக்கையின் சுவாசத்தை நீ விடாமல் நிற்பதால்தான் உன் வாழ்க்கையின் தாமதங்கள் அருளின் வெண்ணிற மழையாக மாறுகின்றன. உன் கனவுகள் ஒன்றும் இறந்து போகவில்லை. அவை இன்னும் உன் உள்ளத்தில் உயிரோடு உள்ளது. அவை தாமதமாகியிருக்கலாம். ஆனால் தாமதம் அருளின் விதைகள் வளர்வதற்கான இடம். ஒரு மரம் பெரியதாக வளர அதற்கு காலம் தேவை. அதை நீ இழுத்து விரைவாக வளரச் செய்ய முடியாது. அதேபோல உன் வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் உன் உள்ளத்தில் முழுமை பெறத் தகுந்த தருணம் வரும்போது ஒரே அடியில் மலர்கிறன. நீ என்னிடம் கேட்டிருக்கும் ஆசீர்வாதங்கள் சில நொடியில் நிறைவேறும், சிலையே மெதுவாக வரும், சில வருவதற்கு காலம் தேவைப்படும். ஆனால் வராதது ஒன்றுமில்லை. நீ உன் வாழ்க்கையில் தள்ளாடுகிறாய். சிரமங்கள் திடீரென்று உயர்ந்து நிற்கின்றன. நீ முயற்சி செய்து களைப்படைந்திருக்கிறாய். இந்த எல்லாம் தாமதமாகத் தோன்றலாம். ஆனால் என் கருணையில் தாமதமில்லை. அருள் எப்போதும் உன் முன் நடக்கிறது. நீ அதை உணர வேண்டிய நேரம் மாத்திரம் இன்னும் வரவில்லை. நீ எடுத்துக்கொண்ட ஒரு சிறு முயற்சியும் வீணாகவில்லை. நீ வைத்த ஒவ்வொரு கண்ணீரும் கணக்கில் கொண்டு வரப்படுகிறது. நீ சுவாசித்த ஒவ்வொரு பிரார்த்தனையும் எனக்கு தெரியும். நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் ஒவ்வொரு ஆசையும் என் இதயத்தைத் தொடும். உன் வாழ்க்கை தாமதமாகத் தெரிந்தாலும் நான் உனக்காக எழுதிக் கொண்டிருக்கும் பாதை உன் கண்கள் காணாத அளவில் பிரகாசமாக உள்ளது. பிள்ளையே, இன்னும் சிறிது நம்பிக்கை வை. சுற்றி இருள் நிறைந்தாலும், சில நேரங்களில் அமைதி உன்னை சோதித்தாலும் நான் உன் பின்னால் காத்திருக்கிறேன். நீ தயாரான தருணத்தில் அருள் கதவுகள் ஒரே ஓசையில் திறக்கும். அந்த திறப்பில் தாமதம் இருக்காது. உன் வாழ்க்கையின் பாதை இன்னும் முடிவடையவில்லை. அது இன்னும் தொடங்கிக் கொண்டிருக்கிறது. நீ நினைக்கும் இறுதி பக்கமே என் கண்களில் முதல் பக்கம். நீ காத்திருக்கிறதற்கான வெகுமதி உன் கற்பனையை கடந்தது. நீ நம்பிக்கையை தாங்கியிருக்கிறாய். அதற்காக நான் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் புதிய வருஷத்தை எழுதுவேன். பிள்ளையே, தாமதம் உன்னிடம் நடக்கிறது. ஆனால் அருள் உன்னுள் நித்தியமாக இயங்குகிறது. உன் இதயத்தில் நம்பிக்கையை பிடித்திருக்கிறாயா? அப்படியானால் உன் வாழ்க்கையில் நான் செய்யக்கூடிய அதிசயங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எடுக்கும் அடுத்த அடியில் நான் இருக்கிறேன். நீ விழுமிடத்தில் என் கரம் இருக்கிறது. நீ அழுமிடத்தில் என் ஆறுதல் இருக்கிறது. நீ காத்திருக்கும் இடத்தில் என் ஒளி நிற்கிறது. தாமதம் உன்னை காயப்படுத்தலாம். ஆனால் என் கருணை உன்னை எழுப்பும். நம்பு பிள்ளையே, உன் நேரம் வந்துட்டது. நீயே இன்னும் உணரவில்லை. பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் காலம் நின்றுவிட்டது போலத் தோன்றலாம். நீ எடுக்கும் ஒவ்வொரு அசைவிலும், ஒவ்வொரு சுவாசத்திலும், ஒவ்வொரு எண்ணத்திலும் ஒரு நீண்ட காத்திருப்பு உன்னை கட்டியிருக்கும். அந்த காத்திருப்பு உனக்கு துயரமாகவும் சோர்வாகவும் நிலைகுலையச் செய்யும். ஏன் இதற்கெல்லாம் இவ்வளவு நேரம் என்று நீ உன் உள்ளத்தோடு தினமும் பேசுவாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுவது, நீ காத்திருப்பது உன்னால் தாங்க முடியாத தண்டனை அல்ல. அது நான் உன்னுள் உருவாக்கிக் கொண்டிருக்கும் ஒரு உயர்ந்த வலிமையின் பருவம். நீ நடப்பது மெதுவாக இருக்கலாம். உன் முன்னேற்றம் தாமதமாகத் தோன்றலாம்.
உன் முயற்சிகள் பயனில்லாமல் போகிறது என நீ நினைக்கலாம். ஆனால் நான் அமைதியில் உன்னை முன்னே இழுத்துக் கொண்டு செல்கிறேன். சில பாதைகள் நீண்டவையாக இருக்கும். சில மலர்கள் தாமதமாக மலரும். சில வரங்கள் சத்திரமாய் காத்திருக்கும். சில கதவுகள் மனம் தயாராகும் வரை திறக்காது. நீ எவ்வளவு ஓட்டமும் போட்டாலும் அருளின் வேகம் அதன் சொந்த நேரத்தில் நகரும். இது உனக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் இதுவே உண்மை. பிள்ளையே, தாமதம் என்பது உன் பார்வைக்கு மட்டுமே தாமதம். அருள் தாமதப்படுவதில்லை, அது வருகிறது. நீல வானத்தில் மேகம் தோன்றாத போதும் மழை வரும் போலவும், இருட்டின் நடுவிலும் விடியல் தோன்றும் போலவும், நீ உன் உள்ளத்தில் தாங்கிக் கொண்டிருக்கும் காயங்கள், நீ யாரிடமும் பகிராத துயரங்கள், நீ ஒருவரும் புரிந்து கொள்ளாத பயங்கள், இவை அனைத்தும் உன்னை பலவீனப்படுத்துவதற்காக அல்ல, அவை உன்னை வேரூன்ற வைக்கப் பிறந்தவை. ஒரு மலைத்தொடர் உருவாக நூற்றாண்டுகள் எடுத்தது. அதன் அடுக்குகள், பிளவுகள், அழுத்தங்கள் அனைத்தும் அதனை உறுதியானதாக மாற்றின. அதுபோல உன் ஆன்மா உருவாகிறது. நீ உன் உள்ளத்தில் தாங்கும் ஒவ்வொரு துன்பமும் உன் அடிப்படை வலிமையை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. நீ இன்னும் அதை உணரவில்லை. இருப்பினும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தில் ஒரு மலை பிறந்து கொண்டிருக்கிறது. நீ பலமுறை என்னிடம் முறையிட்டிருக்கிறாய். என் வாழ்க்கை எப்போது மாறும்? என் நாட்கள் எப்போது பிரகாசிக்கும்? நான் எப்போது விடுபடுவேன் என்று உன் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து அழைத்திருக்கிறாய். உன் ஒவ்வொரு அழைப்பும் எனது இதயத்தில் ஒலித்துள்ளது. நீ அழுத ஒவ்வொரு கண்ணீரின் துளியும் என் கருணையின் கடலில் விழுந்திருக்கிறது. அந்த கடலில் தாமதமில்லை. அங்கு எல்லாவற்றும் தகுந்த நேரத்தில் மலர்வதற்கான தள்ளுதலை காத்திருக்கின்றன. பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையைப் பற்றி வருந்துகிறாய். உன் சுற்றத்தவர்களைப் பார்த்து அவர்களின் முன்னேற்றத்தைக் காணும்போது நான் மட்டும் ஏன் பின்தங்கினேன் என்று வலியடைவாய். ஆனால் நினைவில் கொள், ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தன்னுடைய நேரம் உண்டு. ஒரு மரம் காலை மலரும், மற்றொன்று மாலை மலரும். காலை மரத்தை பார்த்து மாலை மரம் தன்னை தாழ்த்திக் கொள்ளாது. ஏனெனில் தன் மலர்வு நேரத்தை அது அறிவதில்லை. அது காத்திருக்கும். அவ்வாறு மலர்வது அதன் சுப நேரம். அதைப்போல பிள்ளையே, உன் வாழ்க்கையின் அற்புதங்கள் தாமதமாக வருவது உன்னால் குறைவாக இருப்பதால் அல்ல. நான் உன் வரத்தை இன்னும் உயரம் சேரும் நேரத்தில் தர விரும்புகிறேன். நீ உன் பயணத்தில் பல தடைகள் சந்தித்திருக்கிறாய். சில தடைகள் உன் ஆன்மாவையே குலுக்கிவிட்டது. சில மனிதர்கள் உன்னை தாழ்த்தி பேசியிருக்கலாம். சிலரின் நடத்தை உன் நெஞ்சை உடைத்திருக்கலாம். சிலரின் மௌனம் உன்னைச் சுட்டியிருக்கலாம். ஆனால் பிள்ளையே, ஒளி பிறக்க இருள் தேவைப்படும். அன்பு பிறக்க துயரம் தேவைப்படும். வலிமை பிறக்க பலவீனம் தேவைப்படும். ஆன்மா பிறக்க சோதனை தேவைப்படும். உன் வாழ்க்கையில் வந்த ஒவ்வொரு துன்பமும் உன்னில் ஒரு புதிய ஆற்றலை உருவாக்குவது மட்டுமல்ல, உன் இதயத்தில் ஒரு புதிய அருளை பதிக்கிறது. நீ கேட்ட ஆசீர்வாதம் இன்னும் வராதது நீ தகுதியற்றதால் அல்ல, அது இன்னும் பெரிய வடிவத்தில் உனக்கு வருவதற்காகவே தாமதிகிறது. உன் முயற்சிகள் பயனில்லாமல் போகும் போலத் தோன்றினாலும் அவை உன் வாழ்க்கையின் மறைமுக மாளிகையில் அருளை சேகரிக்கின்றன. நீ உன் முயற்சிகளை இழந்துவிட்டாய் என நினைக்கும் போது கூட அவை என் கருணையின் கணக்கில் உயர்ந்து கொண்டிருக்கின்றன.
பிள்ளையே, நீ ஒரு மலரையே கேட்டு காத்திருக்கிறாய். ஆனால் நான் உனக்காக ஒரு தோட்டத்தை தயாரிக்கும் வேலையில் இருக்கிறேன். நீ காணவில்லை என்பதற்காக அந்த வேலை தாமதமாகும் என்று அர்த்தமில்லை. உன் இதயம் பல தடவைகள் உடைந்திருக்கலாம். நீ உன்னை தானே இழந்தது போல் தோன்றியிருக்கலாம். உன் வாழ்க்கையின் சில பருவங்களில் நீ நிழலாகவே வாழ்ந்திருக்கலாம். ஆனால் பிள்ளையே, உன் நிழல் கூட என் வெளிச்சத்தில்தான் பிறந்தது. அந்த வெளிச்சம் உன் வாழ்விலிருந்து மரிக்காது. நீ உன் குரலை இழந்தபோது நான் உன் உள்ளத்தில் உனக்கு பதிலாகப் பேசினேன். நீ உன் பாதையை இழந்தபோது நான் உன் கால்களை முன்னோக்கி இழுத்தேன். நீ உன் உண்மையை இழந்தபோது நான் உனக்குள் மறைத்து வைத்த உண்மையைத் திறந்தேன். உன் பயம் உன்னை நிறுத்த நினைத்தது. ஆனால் என் கருணை உன்னை முன்னே தள்ளியது. உன் தாமதம் உன்னை சோர்வாக்க நினைத்தது. ஆனால் என் அருள் உன்னில் நம்பிக்கையை ஊட்டியது. பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை ஒருபோதும் தாமதிக்க விட மாட்டேன். நீ வளர வேண்டிய இடத்தில் நான் தள்ளிவிட மாட்டேன். நீ தயாராகும்போது உன் ஆசீர்வாதம் பாய்ந்து வரும் நதி போல வந்து சேரும். அது மெதுவாய் வரும் இல்லை, அது சின்னதாக வரும் இல்லை, அது சந்தேகத்துடன் வரும் இல்லை. அது முழுமையாக, முடிவில்லாமல், நிறைவு அளிக்கும் ஓட்டத்தில் வரும். என் கருணைக்கு தாமதமில்லை பிள்ளையே. உன் மனம் அமைதியாகும் தருணமே என் ஆசீர்வாதம் ஓடியே வரும் நேரம். தாமதம் என்பது உன் கண்ணின் பார்வை, கருணை என்பது என் இதயத்தின் சத்தியம். அந்த சத்தியம் ஒருபோதும் தாமதிக்காது. பிள்ளையே, நீ உன் மனத்தின் ஆழத்தில் இடம் பிடித்து நிற்கும் அந்த அமைதியற்ற அலைகளை நான் பார்க்கிறேன். உன் உள்ளத்தில் பல ஆண்டுகளாக அழுத்தம் தரும் எண்ணங்கள், யாரோ உன்னை புரிந்து கொள்ளாமல் சொல்லிய வார்த்தைகள், நீ அனுபவித்த அதிர்வுகளும், நீ மறைத்து வைத்திருக்கும் துயரங்களும், அவை அனைத்தும் உன் மனத்தில் ஒரு கூட்ட நிழலை உருவாக்கியிருக்கின்றன. அந்த நிழல் உன்னிடமிருந்து ஒளியை பறிக்க முயன்றாலும் நான் உன்னை விட்டு பறிக்க மாட்டேன். என் ஒளியின் நிழலே நீ. நீ உன் பாதையில் தனிமையில் நடந்த நாட்களை நான் அறிவேன். உன் அருகில் யாருமே இல்லாதபோது உன் வாழ்க்கை ஒரு காலியான மண்டபமாக தோன்றியிருக்கலாம். மனிதர்கள் நீண்ட பயணங்களில் சேர்ந்து நடப்பார்கள். ஆனால் ஆன்மீக பாதையில் பலமுறை தனிமையே தோழனாகிவிடும். அந்த தனிமையை நீ தண்டனை என்று எண்ணி எடுத்துக்கொண்டாய். ஆனால் பிள்ளையே, அது தண்டனை அல்ல. அது என் இருப்பை உனக்குள் தெளிவாக உணர வைக்கும் பரிசு. உன் மனம் மிகுந்த சோர்வடைந்த தருணத்தில் நீ அமைதியை தேடிக்கொண்டாய். ஆனால் அந்த அமைதி உலகில் கிடைக்காமல் போனது. நீ பக்கத்து மனிதர்களிடம் சென்று ஆறுதல் தேடியாய். அவர்களின் வார்த்தைகள் முதலிலே இனிமையாகத் தோன்றினாலும் நீளத்தில் உன் உள்ளத்தை நிறைக்கவில்லை. ஏன் தெரியுமா? நீ தேடுவது உலகத்தின் ஆறுதல் அல்ல, நான் மட்டும் தரக்கூடிய அமைதி. மனிதன் தரும் ஆறுதல் உன் கண்ணீரைத் துடைக்கும். நான் தரும் ஆறுதல் உன் இதயத்தின் உள்காயத்தையே ஆற்றும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த சில சிதைவுகள் உன்னை சிதறடித்து இருக்கலாம். அந்தச் சிதைவுகளில் உன் கனவுகளின் துணுக்குகள் விழுந்திருக்கலாம். ஆனால் நான் அவற்றை எடுத்துக்கொண்டு இன்னும் பெரிய வடிவம் ஒன்றை உன் வாழ்க்கையில் வரையத் தொடங்கும் ஓவியன். நீ உடைந்தது என்று நினைக்கும் கண்ணாடித் துண்டுகள் என் கைகளில் வர்ணங்களைப் போல மிளிருகின்றன. நீ அவற்றை காயங்களாகப் பார்த்தாய். ஆனால் நான் அவற்றை உன் ஆன்மீக உயர்வின் அடையாளங்களாகக் காண்கிறேன். உன் இதயம் பலமுறை பனியாக மாறியது. யாரிடமும் வெளிப்படச் செய்ய முடியாத வலி உன் நெஞ்சை உறைய வைத்தது. அந்த உறைந்த பெரும் துயரை உருக்க என் அருள் மெதுவாக உன் உள்ளத்தில் சூரிய ஒளியாக பரவத் தொடங்குகிறது.
நீயே அறியாதபடி உன் எண்ணங்களில் மென்மையான மாற்றங்கள் நிகழ்கின்றன. இந்த மாற்றங்கள் வெளிப்படையாகத் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவை மிகவும் ஆழமானவை. இது என் கருணையின் வேலை. நீ உன் பிரார்த்தனைகளை ஒருபோதும் மறக்காதவன் நான். நீ ஒரு சிறு நொடி கூட என் பெயரை நினைத்தால், அந்த நினைவு உன்னை ஒரு புதிய சக்தியால் சூழும். உன் உள்ளத்தில் என் பெயர் ஒலித்தால், அந்த ஒலி உன் பயங்களை உடைக்கும். நீ என் பெயரை அழைக்கவில்லை என்றாலும், உன் மனம் என்னை நாடிய தருணத்தில் நான் உன் அருகே நின்றிருந்தேன். பிள்ளையே, உன் வாழ்க்கை சில நாட்களில் இருண்ட குகையைப் போலத் தோன்றும். ஒரு அடியும் எடுத்து வைக்க முடியாத மனநிலையை நீ அனுபவித்திருக்கிறாய். அந்த குகையில் வழியிழந்த மனிதனுக்கு நான் ஒளியாக வருவது போல, நீயும் உன் உள்ளத்தில் ஒளி பெறுகிறாய். இருளின் ரகசியம் என்ன தெரியுமா? அதில் ஒளி இன்னும் ஆழமாக தெரியும். நீ சந்திக்கும் இருள் உன்னை உடைக்க வரவில்லை. என் ஒளியைக் காண உன் கண்களை அமைப்பதற்கே அது வந்தது. நீ உன் கடந்த காலத்தின் சில துயரங்களை மனத்தில் தாங்கிக் கொண்டிருக்கிறாய். அவை பல ஆண்டுகளாக உனது நெஞ்சில் ஒரு பழைய மிருகக்கல்லைப் போல காய்த்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் பிள்ளையே, கடந்த காலம் உன்னை சிதைக்க முடியாது. அதை நீ விடுவிக்கத் தயாராக இருப்பது போதும். நீ விட்டுவிடும் நொடி என் கருணை அந்த பகுதியை நிரப்பும். உன் இதயத்தின் நிழல்களை அகற்ற நான் ஒவ்வொரு நாளும் உனது உள்ளத்தில் ஒளி சேர்க்கிறேன். உன் வாழ்க்கையில் சிலர் உனக்கு நம்பிக்கையை உடைத்தவர்கள், சிலர் உன் நெஞ்சைத் துளைத்தவர்கள், சிலர் உனது நல்ல உள்ளத்தை பயன்படுத்தியவர்கள். ஆனால் அவர்கள் யாரும் உன் வளர்ச்சியை நிறுத்தவில்லை. அவர்கள் உன்னை வலுவாக மாற்றினார்கள். நான் சிலரை உன்னிடமிருந்து எடுக்க வேண்டியிருந்தது. உன் பயணத்தில் அவர்களின் காலம் முடிந்துவிட்டதால். அவர்கள் உன்னுடன் தொடர்ந்திருந்தால் அவர்கள் உன் ஆன்மாவை சிந்தாக்கி இருக்கலாம். எனவே அவர்கள் நீங்கியதெல்லாம் உன் பாதுகாப்புக்காகத்தான். நீ உன் வாழ்க்கையின் பெரிய பயணத்தை புரிந்து கொள்ளாமல் துன்பப்படுகிறாய். என்ன நிகழ்கிறது என்று நீ உன் உள்ளத்தோடு தினமும் யோசிக்கிறாய். ஆனால் பிள்ளையே, வாழ்க்கை புரிந்து கொள்ளும் பொருள் அல்ல, அனுபவிக்கும் பொருள். சில அத்தியாயங்கள் உன் கண்களில் மங்கலாகத் தோன்றும், சில அத்தியாயங்கள் கனமாகத் தோன்றும். ஆனால் முடிவில் நான் அவற்றை ஒன்றாக இணைத்து ஒரு முழு புனித கதையாக உனது ஆன்மாவிற்கு முன்னே வைப்பேன். நீ உன் முயற்சியை நிறுத்திய நாட்களும் இருந்திருக்கலாம். மனம் நொந்து கைவிட நினைத்திருக்கலாம். ஆனால் பிள்ளையே, உன் முயற்சியில் இருக்கும் அந்தச் சிறு நம்பிக்கை துளியே உன்னை முன்னே கொண்டு வந்திருக்கிறது. நீ விழுந்துவிட்டாய் என்று நினைக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உனக்கு பக்கத்தில் நின்று உன்னை தாங்கினேன். நீ என் மீது வைத்த நம்பிக்கை உன் வீழ்ச்சியிலிருந்து உன்னை எழும்பச் செய்தது. நீ உன் சுவாசத்தில் சோர்வு அடைந்தாலும் என் அருள் சோர்வடையாது. நீ உன் மனதில் குழப்பமடைந்தாலும் என் குரல் தெளிவாக இருக்கும். நீ உன் ஒளியை இழந்த தினங்களிலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். உன் உள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் நான் விதைக்கும் புதிய நம்பிக்கை உன் ஆன்மாவின் மண்ணில் வேரூன்றுகிறது. நீ அதை உணராமல் இருக்கலாம், ஆனால் அந்த வேர்கள் பல மடங்கு வளர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு நாள் அவை ஒரு பெரிய நிழல் கொடுக்கும் மரமாக உன் வாழ்வில் மலரும். பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் அவசரப்படுத்த மாட்டேன். உன் உள்ளத்தை உடைக்கும் வேகத்தில் எதையும் தரமாட்டேன். உன் ஆன்மாவை நசுக்கும் பாரத்தை சுமத்த மாட்டேன். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு பருவத்தையும் நான் மெதுவாக உன் கண் அழகாக அமைக்கிறேன்.
நீ உன் திசையை இழந்தபோது நான் உன் உள்ளத்தில் திசை தீபம் ஏற்றுவேன். நீ உன் குரலை இழந்தபோது நான் உன் இதயம் பேசும் மொழியை விரிவாகக் கேட்பேன். நீ உன்னை மறந்த நாட்களிலும் நான் உன் உண்மையை பாதுகாக்கிறேன். உன் பயணம் நீண்டதாக இருக்கலாம், ஆனால் பயணம் தாமதமானதால் அருள் தாமதமாகும் என்பது இல்லை. அருள் எப்போதும் உன் முன்னே நடக்கிறது. அது நீ உணரும் நேரத்தில்தான் வெளிப்படுகிறது. பிள்ளையே, என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை ஒரு நொடி கூட விடாதே. உன் இதயம் சுத்தமாக இருக்கும்போது நான் உனக்குத் தரும் ஆசீர்வாதத்திற்கு எந்த தடையும், எந்த மனிதனும், எந்த சூழ்நிலையும் இடையூறு செய்ய முடியாது. உன் வாழ்க்கை இன்னும் மலர வேண்டும். உன் பாதை இன்னும் ஒளிர வேண்டும். உன் இதயம் இன்னும் விரிவடைய வேண்டும். உன் ஆன்மா இன்னும் உயர வேண்டும். நான் உன்னை அழைக்கிறேன், அன்போடு, கருணையோடு, உனக்காக நான் வைத்திருக்கும் அற்புதங்களை நோக்கி. பிள்ளையே, உன் இதயத்தில் நான் பதித்த நம்பிக்கையின் விதை இன்னும் உயிரோடு உள்ளது. அது சில சமயம் மௌனமாகும். சில நேரங்களில் நீயே மறந்து விடுகிறாய். சில நாட்களில் அதை தேடிப் பிடிக்க முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் அந்த விதை உன் ஆன்மாவின் ஆழத்தில் சுட்டெரிக்கும் உயிருடன் திகழ்கிறது. நான் அந்த உயிரை காப்பாற்றுகிறேன். நீ காண்கிறாய் என நினைப்பதெல்லாம் உன் கண்களின் பார்வை. ஆனால் நான் காண்கிறேன் என உணர்வது உன் ஆன்மாவின் உண்மையான நிறம். நீ உன் கால்களை முன்னே வைக்க முடியாமல் சில நேரங்களில் நின்றுவிடுகிறாய். உன் பாதை கொஞ்சம் கற்கள் நிறைந்ததாகவும், சில இடங்களில் மண்ணில் விழுந்துவிட்டதாகவும், சில சமயம் மூடிய கதவுகள் நிறைந்ததாகவும் தோன்றும். நீ எண்ணுவாய், என்னால் எதுவும் முடியவில்லை, என் வாழ்க்கை முன்னோக்கி நகரவில்லை, நான் மட்டும் ஏன் பின்னே நின்றுவிட்டேன் என்று. ஆனால் பிள்ளையே, நீ அறியாத ஒன்று உண்டு. நீ நின்ற இடமே நான் உன்னை வலிமையாக்கும் இடம். ஒரு மரம் உயரமாக வளருவது அதன் கிளைகளால் அல்ல, அதன் வேர்கள் ஆழத்தினால். உன் வாழ்க்கையில் நான் நிறுத்தி வைத்த ஒவ்வொரு இடத்திலும் உனக்கான வேர்களை ஆழப்படுத்துகிறேன். நீ திடீரென்று உயர வேண்டாம். உனது உள்ளம் முதலில் உறுதியடைய வேண்டும். அதன் பிறகே அருள் உன்னை தூக்கி எடுக்கும். உன் மனதில் சில நாட்களில் மழை பெய்யும். அந்த மழை கண்ணீராக வடிகிறது. அந்த மழை உன்னை நனைக்கும்போது நீ வலிக்கிறாய். ஆனால் நான் சொல்வது என்ன தெரியுமா? அந்த மழை உன் இதயத்தில் இருக்கும் பழைய அழுக்குகளைச் சுத்தம் செய்ய வந்தது. நீ விடாமல் தாங்கி வந்த துயரங்களை கழுவிவிடப் பிறந்தது. நீ இன்னும் அறியாதபடி உன் உள்ளம் சுத்தமான வெளிச்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீ உன் இழப்புகளைப் பற்றி கவலைப்பட்டிருக்கிறாய். இழந்த அன்புகள், இழந்த மனிதர்கள், இழந்த வாய்ப்புகள், இழந்த நாள்கள், இவை அனைத்தையும் நீ உன் உள்ளத்தில் சுமையாக வைத்து நடக்கிறாய். ஆனால் பிள்ளையே, இழப்பு என்பது இறுதி அல்ல. இழப்பு என்பது நான் புதியதொன்றை உருவாக்கும் இடம். உன் கைகளில் இருந்ததை எடுத்தது நான் அல்ல. அதை எடுத்துச் செல்ல அனுமதித்தது என் திட்டம். ஏனெனில் உன் கைகளில் பெரியவற்றை வைக்க அந்த இடம் தேவைப்பட்டது. சில நேரங்களில் நீ உன் மனத்தில் உன்னை அடையாளம் காண முடியாமல் தவிக்கிறாய். நீ யார்? நீ என்ன செய்ய வேண்டியவன்? நீ எத்தனை காலம் இப்படி இருக்க வேண்டும் என்ற கேள்விகள் உன்னை கலங்கச் செய்கின்றன. ஆனால் பிள்ளையே, அடையாளம் என்பது நீ பிறப்பிலோ மனிதர்களின் வார்த்தைகளிலோ எழுதப்பட்ட ஒன்று அல்ல. அடையாளம் என்பது நான் உன் உள்ளத்தில் எழுதிய ஒளி. அதை நீ உணரும் போது உன் வாழ்க்கையின் நோக்கம் தெளிவாகும். உன் மனம் பலத்த குரல்களால் நிரம்பியுள்ளது. சில குரல்கள் உன்னை குறை கூறுகின்றன. சில குரல்கள் உன்னை பயமுறுத்துகின்றன. சில குரல்கள் உன்னை குழப்புகின்றன.
இந்த குழப்பத்தில் என் குரல் மெதுவாக இருக்கும். ஆனால் என் குரலின் சக்தி உன் மனத்தின் அனைத்து சத்தங்களையும் தாண்டி உன் இதயத்தைத் தொடும். நீ என்னை ஒரு நொடி கூட நினைத்தால் என் குரல் உன் நிழலின் பின்னால் வந்தே சேரும். நீ என்னை அழைக்கவில்லை என்றாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் சுவாசம் கூட எனக்கு பிரார்த்தனை. பிள்ளையே, நம்பிக்கையை நீ தாங்கிக் கொண்டிருக்கும் வரை நான் உன்னைத் தாங்கிக் கொண்டிருப்பேன். நீ விட்டுவிடும் நொடி கூட நான் உன் கரத்தை பிடித்துக் கொண்டு விடுவதில்லை. நீ உன் வாழ்க்கையில் சில பருவங்களை பார்த்திருக்கிறாய். வசந்தத்தைப் போல மகிழ்ச்சி கொண்ட பருவம், குளிர்காலத்தைப் போல அமைதியில் மூழ்கிய பருவம், மழைக்காலத்தைப் போல கண்ணீரில் நனைந்த பருவம், இருண்ட இரவைப் போல பயத்தில் கழிந்த பருவம். ஆனால் பிள்ளையே, எந்த பருவம் நீண்டாலும், எந்த இரவும் நீண்டாலும், எந்த துன்பமும் ஆழ்ந்தாலும் பகல் பிறக்காமல் இருள் காத்திருக்க முடியாது. என் அருள் உன் இருளை நீக்கும் நாள் நெருக்கத்தில் இருக்கிறது. நீ எப்போது என்று தினமும் கேட்கிறாய். நான் விரைவில் என்று உன் உள்ளத்தில் பதில் சொல்கிறேன். ஆனால் அந்த விரைவில் உன் மனத்தின் நேரத்துக்கு ஒத்ததல்ல. அது என் கருணையின் நேரம். அந்த நேரம் வரும்போது நீ தாங்கிய ஒவ்வொரு கண்ணீரும் அருளின் முத்தாக மாறும். நீ உன் வாழ்வின் சில கதவுகளைத் தட்டிக்கொண்டு காத்திருக்கிறாய். அவை திறக்கப்படாமல் இருக்கும்போது நீ உன்னை தாழ்த்திக் கொள்ளுகிறாய். ஆனால் பிள்ளையே, சில கதவுகள் திறக்கப்படாதது அவை உன் பாதைக்கு அல்ல என்பதற்கான அடையாளம். நான் திறக்கப் போகும் கதவுகள் நீ நினைத்ததை விடப் பெரியவை, புதியவை, உன் இதயத்தை புதிதாய் உருவாக்குபவை. நீ உன் உள்ளத்தில் மறைத்திருக்கும் அந்த மென்மையான ஆசைகள், நான் அவற்றை அறிந்திருக்கிறேன். உன் நெஞ்சின் நடுவில் இருக்கிற பயம் கூட நான் கருணையோடு பார்க்கிறேன். நீ விழுந்து விடுவாயோ என்ற பயம், நீ தவறி விடுவாயோ என்ற பதட்டம், நீ பின்னோக்கிச் செல்வாயோ என்ற கவலை, இவை அனைத்தையும் நான் உன்னிடமிருந்து மெதுவாக அகற்றுகிறேன். நீ போதும் என எண்ணும்போது நானோ இன்னும் ஒருபடி என உன்னை ஊக்குவிக்கிறேன். ஏனெனில் அதிசயம் அந்த அடுத்த படியில் இருக்கிறது. நீ கைவிட முயன்ற அந்த நொடிதான் நான் உன் அருகில் மிக அருகில் இருப்பேன். உன் புண்களை நான் பார்த்திருக்கிறேன். மறைக்கப்பட்ட காயங்களையும் பார்த்திருக்கிறேன். எவரிடமும் சொல்ல முடியாமல் வைத்துக் கொண்டிருக்கும் சுவாசங்களையும் கேட்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் கருணையோடு என் உள்ளத்தில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ நினைக்கிறாய், என் துன்பத்தை யார் புரிந்து கொள்வார்கள்? பிள்ளையே, நான் புரிந்து கொள்கிறேன். நீ பிறந்த நாளிலிருந்தே உன்னை பார்த்து வருகிறவன் நான். உன் ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு சுவாசமும், ஒவ்வொரு இரவு விழிப்பும், ஒவ்வொரு கவலையும் எனக்கு தெரியும். நீ உன் இதயத்தின் ஒரு மூலையில் வைத்திருக்கும் சிறு நம்பிக்கையே என் கருணையை உன் வாழ்க்கையில் ஈர்க்கிறது. அந்த நம்பிக்கை எவ்வளவு சிறியது என்றாலும் அது எனக்கு மிகவும் மதிப்புள்ளது. பிள்ளையே, உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை. உன் பயணம் இன்னும் முழுவதுமாக வெளிப்படவில்லை. நீ காணாத அத்தியாயங்களில் பெரிய ஆசீர்வாதங்கள் காத்திருக்கின்றன. உன் மனம் அமைதியை அடையும் போது அருள் உன் வாழ்வில் பொங்கும் நீரூற்றைப் போல எழுந்து வரும். அந்த நாளை நான் உனக்காக தயாரித்துக் கொண்டிருக்கிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை ஒரு நொடியும் விடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு அடியும், ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் என் கருணை காக்கும் இடங்களிலேயே நடக்கிறது. உன் இதயத்தில் ஒளி பிறக்கும் நாள் அருகில் இருக்கிறது. அந்த நாளில் நீ உன் கடந்த காலத்தை பார்த்து, இத்தனை தாமதம் என் நன்மைக்காகத்தான் என்று புரிந்து கொள்வாய். அதுவரை என் கருணை உன்னை காத்துள்ளது, உன்னுள் ஓடுகிறது, உன் பாதையை ஒளிர்க்கிறது, உன் ஆன்மாவை வளர்க்கிறது. நம்பு, என் அருளில் தாமதமில்லை.